ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் செட்டிநாட்டு சீர்வரிசையில் வைக்கிற குடம் தவளையில் கொஞ்சம் ரகரகமாக பார்க்கலாம் வாங்க. இந்த தவளை வந்து கொஞ்சம் உருளி வாட்டத்தில் இருக்குது. இதோட கழுத்து வாட்டத்தை வச்சு தான் இது குடம், இது தவளை, இது செம்புன்னெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தெக்கூரான் தவளை, இதுக்கு பேர் செம்பு. இது பார்த்தாலே தெரியும், இதோட வாட்டத்தை வச்சு இதை சொல்கிறாங்க. இது வந்து செம்பு, இது தெக்குரான் தவளை, இது தெக்குரான் செம்பு. இது வந்து குடம், பால் குடம்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து உங்களுக்கு வாய் விரிஞ்சிருக்கும், இப்படி கொஞ்சம் ஏறி அப்புறம் விரியுது. அதனால் இதை வந்து பால் குடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் பால் குடம் தான். இது வந்து இந்த அறுபது எழுபது சாந்தி சதாபிஷேகம் பண்ணிக்கிறவங்கெல்லாம் வச்சு உருவேற்றி தண்ணி ஊற்றிக்கிட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் பேரம்பேத்திகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. இந்த குடத்துக்கு பேர் சாந்தி குடம். இந்த குடத்தை வீட்டில் வச்சுக்கிட்டா ராசின்னு எல்லாருமே நம்ம வம்சத்தில் வந்தவங்களுக்கு இதை கொடுப்பாங்க. இது தெக்குரான் செம்பு. இது வந்து பொங்கடுற செம்பு. இதிலேயே பாருங்கள், இந்த விளிம்பு வந்து இங்கே கொஞ்சம் அகலமாக இருக்கும். இது வந்து உருளும், இது கொஞ்சம் அகலமாக இருக்கும். அதனால் இது வந்து பொங்கடுற செம்பு. உலக்கரிசி போட்டு மாட்டு பொங்கல் அன்றைக்கெல்லாம் ரொம்ப பொங்கல் செல்லாது, உலக்கரிசி தான் போட்டுக்கிடுவோம். அதனால் உலக்கரிசி போட்டு பொங்கடுற செம்பு, முறி செம்பு இது. இது வந்து வெள்ளை பித்தளை. அதாவது இது வெண்கலமும் இல்லை வெள்ளியும் இல்லை, அதாவது பித்தளையில் வெள்ளி பாலிஷ் போட்டது வெள்ளை பித்தளை. வெள்ளை பித்தளை செம்பு பார்க்குறதுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கும், ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதை வச்சு தான் இது வெள்ளை பித்தளைன்னு கண்டுபிடிச்சிக்கணும். இதுவும் செம்பு தான், தண்ணி குடிக்கிற செம்பு தான். சைஸு சைஸ் வாரியாக இருக்குது. இதே ஒரு ரெண்டு டம்ளர் பிடிக்கிற செம்பு, இது ஒரு நாலு டம்ளர் பிடிக்கிற செம்பு, இது ஒரு ஒரு லிட்டர் பிடிக்கிறது. இதுவும் அதே அளவு தான், ஆனால் வெள்ளை பித்தளை. இது பொங்கடுற செம்பு. இது வந்து முறம். இது தேங்காய் திருகிறதுக்கெல்லாம் வச்சு அருவாமனைக்கு கீழே தேங்காய் திருவி கட்டையிலே இருக்கும். ஆனாலும் சில பேர் காய் நறுக்கையில் இந்த அருவாமனை இதில் வச்சு இந்த காயோட தோல் விழு சீவுறது, சின்னதாக நறுக்கையில் விழுகிறது, அதுக்கெல்லாம் இந்த இதை வச்சுக்குவாங்க. தேங்காய் திருகிறதுக்கெல்லாம் வச்சுக்குவாங்க. அது எவர் சில்வரில் இருக்கும். இது நான் இப்போ தான் பித்தளையில் பார்க்குறேன். இதோட யூஸ் தெரியலை, யாரையாவது தான் கேட்கணும். இது பாருங்கள், ஒரு சின்னோண்டு வாளி, ஒரு லிட்ரு பிடிக்கிற துத்தநாக வாளி. இதுக்கு வருஷ கணக்காயிருச்சு, அதனால் அது இப்படி இருக்குது. யூஸ் பண்ணாமே இது வந்து கொஞ்சம் துருக்குருவாக இருக்குது. ஆனால் இது யாருமே யூஸ் பண்ணலை. இதில் கூட பேரை பாருங்கள், எவ்வளோ பெருசாக பேனாரி நாமுனான்னு அடித்து வச்சுருக்காங்க.
செட்டிநாட்டு சீர்களில் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.